ஹலோ, இருக்கீங்களா?
ஆ, இருக்கேன். சொல்லுங்க.
ஏன் இவ்ளோ மெதுவா பேசுறீங்க?
இல்லைங்க, தம்பிங்க அப்பா எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, அதான். ஹலோ,
உங்களை பார்க்கலாமா?
எனக்கு புரியல.
உங்களை ஒரு தடவை மீட் பண்ண முடியுமா?
என்னையா? ஏன்?
ஒரு தடவை பார்க்கணும், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். வர முடியுமா? கஷ்டம்னா விட்டுருங்க.
இல்லைங்க, என்ன விஷயம்னு சொன்னீங்கன்னா.
ஒரு 10 நிமிஷம் பார்த்து பேசினா நல்லா இருக்கும். வர முடியுமா?
ஆ ஆ ஆ சரிங்க, வரேங்க.
ஆவடி பஸ் ஸ்டாண்ட் பக்கம் ஒரு ஐஸ்கிரீம் கடை ஒன்று இருக்கும். நாளைக்கு அங்க வந்துருங்க, காலையில 10 மணிக்கு.
அ ஆ சரிங்க. ஆனா என்ன விஷயம்னு சொன்னீங்கன்னா.
நாளைக்கு நேர்ல சொல்றேன். உங்களுக்காக வெயிட் பண்ணுவேன். வராம போயிடாதீங்க. Okay, bye.
ஆ hello, இவங்க எதுக்கு என்ன நேர்ல பார்க்கணும்னு கூப்பிடுறாங்க?